தேவ ஆவியால் என்னை நிரப்பும், அக்கினி அபிஷேகத்தால் நிரப்பும், உந்தன் பரிசுத்தத்தால் நிரப்பும், அன்பின் அபிஷேகத்தால் நிரப்பும். தேவ ஆவியால் என்னை நிரப்பும், அக்கினி அபிஷேகத்தால் நிரப்பும்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய அருள்நாதர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஏழு மாதம் நம் வாழ்க்கை ஆசீர்வாதமாக தந்து இந்த எட்டாவது மாதத்திற்குள் நாம் கடந்து போகும்படியாக தகப்பன் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். கடந்து வந்த பாதைகள் எல்லாவற்றையும் நாம் திரும்பி பார்க்கும் பொழுது ஜனவரி தொடங்கி இவ்வளவு வேகமாக ஏழு மாதங்கள் முடிந்து எட்டாவது மாதத்துக்குள் நாம் கால் பதித்திருக்கிறோம். இன்னும் நான்கு மாதங்கள் முடிந்தால் வருடங்களே முடிந்துவிடும். அப்படிப்பட்ட இந்த நெருக்கடியான காலங்களிலும் நம்மை கைவிடாமல் நம்மை பாதுகாத்த தேவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அளவில்லாமல் அவர் ஆசீர்வதிப்பார். இது நிறைவுள்ள மாதமாக உங்கள் வாழ்க்கையில் தேவன் தொடங்க செய்ய போகிறார். ஒவ்வொரு முறையும் ஒரு மனிதனுடைய தயவுகளை எதிர்பார்த்து மனுஷர்கள் நமக்கு இதையெல்லாம் செய்து விடுவார்கள் என்கின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு கூட நிறைய நாட்கள் நீங்கள் வாழ்க்கைகளை கழித்திருக்கலாம். ஆனா இந்த எட்டாவது மாதத்தில் சில மனிதர்களால், சில உறவுகளால், சில ஊழியர்களால், சபையால், மக்களால் எதையுமே செய்ய முடியாத சில காரியங்களிலும் உங்களுக்காக ஒருவர் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். அதனால்தான் தேவன் சொல்லுகிறார், இந்த மாதம் எல்லாமே என்னாலே கூடும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். மத்தேயு சுவிசேஷகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. இயேசு என்னை பார்த்து, மனுஷனால் இது கூடாது. இயேசு, நான் இப்படி நினைக்கிறேன், இயேசு எபினேசரை பார்த்து, நீ நம்புகிற மனிதர்களால் இது ஒன்றுமே கூடாது, என்னால் எல்லாம் கூடும் என்றார். அப்படின்னா தேவன் சொல்றாரு, இந்த மாதம் எல்லாமே நன்மையாகவே முடியும்.
இந்த சுகம் கிடைக்குமா? தேவனால் கிடைக்கும். இந்த விடுதலை கிடைக்குமா? தேவனால் விடுதலை கிடைக்கும். இந்த வாழ்க்கை உயருமா? தேவனால் உயர்த்தப்படும். இந்த திருமணம் நடக்குமா? தேவனால் நடத்தி கொடுக்க முடியும். கர்ப்பத்தின் கனிகள் திறக்கப்படுமா? நிச்சயமாக தேவனால் திறக்கப்படும். குடும்பத்துக்குள் சமாதானம் கிடைக்குமா? தேவனால் கொடுக்க முடியும். கடன் நெருக்கடியிலிருந்து விடுதலை கொடுக்க முடியுமா? நிச்சயமாக தேவனால் விடுதலை கொடுக்க முடியும். உன் கண்ணீரை துடைக்க முடியுமா? நிச்சயமாக தேவனால் துடைக்க முடியும். ஊழியங்களை கடவுளுக்காக இன்னும் வல்லமையாக செய்ய முடியுமா? நிச்சயமாக உன்னால் செய்ய முடியும். வேதங்களை வாசிக்க முடியுமா? நிச்சயமாக உங்களால் வேதங்களை வாசிக்க முடியும். பல மணி நேரம் என்னால் ஜெபிக்க முடியுமா? நிச்சயமாக உங்களால ஜெபிக்க முடியும். ஏன்னா செய்ய போகிறவர் உங்களுடைய ஆண்டவராக இயேசு. ஆமென். அவர் அழகாக செய்து கொடுக்க போகிறார். நிச்சயமாக இந்த எட்டாவது மாதம் நிறைவான விடுதலை மாதமாக அமைய போகிறது. உன் வாழ்க்கையில் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் ருசி பார்க்க போகிறீங்க. கடந்த மாதம் முழுவதும் மனிதனுடைய தயவை தேடி கடந்து போயிருந்திருக்கலாம். இந்த மாதம் அப்படி அல்ல. என் தேவனால் எல்லாமே கூடும். உன் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். உன் எதிரிகள் வீழ்த்தப்படுவார்கள். கர்த்தர் உனக்காக எனக்காக பழிக்கு பழி வாங்குவார். உன்னோடு போராடுகிறவர்களை நீ தேடினாலும் காணாமல் நிற்பொருளாக கர்த்தர் மாற்றி கொடுப்பார். எப்பொழுதும் வாக்குவாதங்கள் விதாண்டவாதம் பேசுகிறவர்களுக்கு முன்பாக அவர்கள் நாவுகளை கர்த்தர் சமாதானப்படுத்துவார். உனக்கும் எனக்கும் விரோதமாக எழும்பி நிற்கக்கூடிய எந்த நாவுகளையும் தகப்பன் குற்றப்படுத்துவார். ஏனென்றால் இது தேவனால் மட்டுமே கூடும். நீ மனுஷகரீகமாக மனிதர்கள் இவங்கிட்ட சொன்னா இது தீர்வு கிடைச்சிரும், என் கணவர்கிட்ட சொன்னா எனக்கு சண்டைக்கு வருவாங்க, என் மனைவிட்ட சொன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, என் பிள்ளைகிட்ட சொன்னா எனக்கு ஆறுதலா இருப்பாங்க, இப்படி இல்ல போலீஸ்கிட்ட சொன்னா எனக்கு சப்போர்ட்டா இருக்கும், வக்கீல்கிட்ட சொன்னா சப்போர்ட்டா இருக்கும், இல்ல அதிகாரிட்ட சொன்னா, இப்படி மனுஷர்கிட்ட நீங்க போய் நிற்கும் பொழுது அவர்களால் செய்ய முடியாததை நீங்கள் தேடக்கூடிய, நீங்கள் ஆராதிக்கக்கூடிய உங்கள் தகப்பனால் மட்டுமே கூடும். அல்லேலூயா. பொறுமையாக நீங்க முழங்கால் படியிட்டு தெளிந்த புத்தியோடும் ஞானத்தோடும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய விளைவுகளை அதை தேவ சமூகத்துக்குள்ள கொண்டு போய் செபித்து பாருங்கள்.
அவனிடத்திலிருந்து அழகான, நிறைவான, மகிழ்ச்சியான, சந்தோஷமுடைய ஒரு நற்செய்தி தான் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். மனுஷங்கிட்ட போய் நீங்க நிற்கும் பொழுது அந்த மனுஷன் பல முறை அதை சொல்லி பேசிக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் அவனை நீ பார்க்கும் போதெல்லாம் நான் தான் உனக்கு இதை பண்ணினேன் என்று சொல்வான். ஆனால் உங்கள் தகப்பன் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்து விட்டா ஒருபோது அவர் என்ன பண்ண மாட்டார், ஒருத்தர்கிட்டையும் சொல்ல மாட்டார். அது சொல்லக்கூடியவர்களாக உங்களை தான் மாற்றுவார். நான் இப்படி வெறுமையாக இருந்தேன், தன்னந்தனிமையில் இருந்தேன், உதவிக்காக காத்திருந்தேன், யாருமே எனக்கு உதவி செய்யல. என் அன்பு தகப்பன் எனக்கு உதவி செய்தார், என் அருணாதர் இயேசு சுவாமி என்னை கரம் பிடித்து தூக்கினார் என்று அவரை குறித்து பேசுகிற நாவுகளாக நம்முடைய நாவுகளை அவர் மாற்றுவார். அதனாலதான் ஆண்டவர் இது மனிதனால் கூடாதது, தேவனால் எல்லாமே கூடும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில் பல காரியங்கள் நடக்காமல் இருந்திருக்கலாம், பல எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனா தகப்பன் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து சரியான பாதையில நம்மை நடத்த போகிறார். அவருடைய வழிகள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட வழிகளாக மாறும். அவருடைய காரியங்கள் நமக்கு ஜெயமாக மாற்றி கொடுப்பார். நம்புகிறீங்களா? உங்கள் தகப்பன் உங்களுக்காக செய்வார். வியாதிசர்களை சுகம் கொடுக்க முடியாதபடி மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலைமையில கர்த்தர் ஒருவரே சுகத்தை கொடுத்து அதே மருத்துவர்களுக்கு முன்பாக, மனிதர்களுக்கு முன்பாக ஜீவனோடு நம்மை வைத்து பராமரித்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என்னால் எல்லாமே கூடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் யாவரும் ஜெபிப்போம். கர்த்தருடைய கிருபைகள் உங்களுக்காக இந்த மாதத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். என் அன்பான தகப்பனே, இந்த ஒம் எட்டாவது மாதத்தில் உமது பிள்ளைகள் மிகுந்த எதிர்பார்ப்போடு கூட காத்திருக்கிறார்கள். என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் முடியுமா, வீடு கட்ட முடியுமா, வாகனங்கள் வாங்க முடியுமா, திருமணம் நடக்க முடியுமா, பிள்ளையுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை பார்க்க முடியுமா, இந்த வியாதியிலிருந்து சுகம் கிடைக்குமா என்று சொல்லி பல பிள்ளைகள் மிகுந்த அங்கலாய்ப்போடு கூட வேதனையோடு கூட அவர்கள் போராடி செபித்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், நீங்க அவங்கள பார்த்து சொல்லுங்கப்பா, இது என்னால கூடும், இது என்னால செய்து முடிக்க முடியும், நான் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய அடிப்படை தேவைகளில் மூலத்து கொண்டு சகலத்தை நான் ஆசீர்வதித்து கொடுப்பேன் என்று சொல்லி உங்களுடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுங்க. எதிரிகளை கண்டு கலங்காதீங்க.
போராட்டத்தை கண்டு கலங்காதீங்க. இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எப்பொழுது கூட இருந்து பல காரியங்களை வெற்றியாக செய்து முடிக்கக்கூடிய வழிகளை திறந்து கொடுப்பார். ஆண்டவரே, இந்த அன்பு பிள்ளைகளை மனதார வாழ்த்துகிறேன். அவர்கள் நிறைவோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் சுகத்தோடும் பலத்தோடும் ஜீவனோடும் தீர்க்காயுசோடும் கர்த்தருக்கு பிரியமான தேவ சித்தத்தை அறிந்து ஊழியம் செய்யக்கூடிய நல்ல சேவகர்களாக, வேலைக்காரர்களாக, போர் வீரர்களாக, யுத்த வீரர்களாக உம்முடைய பிள்ளைகளை இந்த மாதத்தில் உருவாக்கி அவர்களை கொண்டு பலமான காரியங்களை செய்து ஆசீர்வதிங்க. அப்படியே தகப்பன் செய்வதற்காக நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். ஆமென், ஆமென்.